எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம bisibelabath எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது கர்நாடகாவில் செய்கிறதுக்கும் தமிழ்நாட்டில் செய்கிறதுக்கும் சில வித்தியாசம் இருக்கும். கர்நாடகாவில் ஒரு சில இடங்களுக்கு தகுந்தாற் போல் அந்த மசாலா பொடியினுடைய அளவுகள்லாம் மாறுபடும். நாம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பிசிபேலாபாத்தோட ரெசிபியை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் அரை கப் அளவுக்கு அரிசி, கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு, 2 டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துட்டு இதை நல்லா கழுவிட்டு 6 டம்ளர் தண்ணி ஊற்றி இதை 5 விசில் 6 விசில் வச்சு குழைய வேக வைக்க போகிறோம். இதோடு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க, மணம் நல்லாயிருக்கும் வேக வைக்கும்போது. இது முக்கியமான டிப்பு. மஞ்சள் பொடி சேர்த்துட்டோம். நெய் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு விட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு வேக வைக்க போகிறோம். 6 விசில் வரட்டும். இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம காய் என்னென்ன காயெல்லாம் சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நான் உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இதோடு நீங்கள் முள்ளங்கி சேர்க்கலாம், பட்டாணி சேர்க்கலாம். நான் ஃப்ரோசன் பட்டாணி எடுத்திருக்கேன், அதனால் கடைசியில் சேர்ப்பேன். இப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதுலேயும் கொஞ்சமாக நெய் விட்டு நல்ல மணமாக இருக்கும். கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அரிசி பருப்பு காய் எல்லாமே வெந்துக்கிட்டு இருக்கு. 6 விசில் அரிசி பருப்புக்கு, 1 விசில் காய்க்கு. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் பெருங்காயம் கொஞ்சமாக நல்லா பொரித்து எடுத்துக்கிறோம். பெருங்காயம் பொரிஞ்சதை ஒரு தட்டுலேயோ இல்லை மிக்சியிலையோ அதை நம்ம சேர்த்து ஆற வச்சுக்கலாம். அடுத்தாற் போல் இதோட பட்டை ஒரு 1 இன்ச்சு பட்டை, அதோட ஒரு 4 கிராம்பு நல்லா பொரியட்டும். 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். கருப்பு ஏலக்காய் கூட சேர்க்கலாம். நான் 2 பச்சை ஏலக்காய் தான் இப்போ சேர்த்துருக்கேன். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதையும் பெருங்காயத்தோட சேர்த்துட்டோம்.
இப்போ ஒரு விசில் வந்த உடனே அணைச்சிருவோம். மிளகா வத்தல் காரத்துக்கு தகுந்தா போல் நான் 6 மிளகா வத்தல் எடுத்திருக்கிறேன். காரம் உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்தா போல் மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க. தனியா ஒரு 2 டீஸ்பூன் கொஞ்சம் கூடவே எடுத்திருக்கேன், நல்லா ஹீப்டாக. நல்லா தனியா கருகிராமல் நல்ல வாசனை வர்றபடி வறுத்துக்கணும். இதோட ஒரு அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு சத்தம் வரும், அந்த அளவுக்கு வறுக்கணும். ஃப்ளேமை குறையாவே வச்சுக்கோங்க. இந்த சமயத்தில் ஒரு மிளகு கொஞ்சமாக, நான் ஒரு 8லேருந்து 10 மிளகு இருக்கும், அதை சேர்த்துருக்கேன். மிளகோட காரமும் மிளகாயோட காரமும் சேர்ந்துருக்கும், அதனால் பார்த்துட்டு மிளகாய் சேர்த்துக்கணும். இப்போ வறுபட்டது எல்லாத்தையுமே எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். எல்லாம் பொன்னிறமாக நல்லா வறுத்து வந்திருக்கு பக்குவமாக. கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் ஹீப்டாக போட்டிருக்கேன். இது இந்த அரை கப்பு அரிசிக்கு உண்டான அளவு. நீங்கள் ஜாஸ்தி போட்டிங்கன்னா இதையே நீங்கள் அளவு சேர்த்து போட்டுக்கணும். அதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக, எண்ணெய் ஒரு சொட்டு இருந்தால் பரவாயில்ல, இல்லைனாலும் தப்பு கிடையாது. பொன்னிறமாக வறுத்து மிக்சியோட இருக்கிற பொருளோடு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பிசிபேலாபாத்துக்கு மேல் பொடி. இது ஆறட்டும். இப்போ கொஞ்சமாக நெய் விட்டுட்டு, இல்லை எண்ணெய் கூட விட்டுக்கலாம். கடுகு, ஒரு மிளகா வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாத்தையும் தாளித்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிட்றோம். நம்ம கடைசியாக தாளித்து போடுறது சூடான சட்டியில் முதலையே தாளித்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிட்டோம். இப்போ பாருங்கள், அரிசி பருப்பு இதுவும் ரெடி ஆயிருச்சு. வெங்காயம் சாம்பார் வெங்காயம் தான் போடணும். பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா ருசிக்காது. கர்நாடகாவில் வெறும் வெங்காயம் தான் போடுவாங்க, நம்ம தான் காயெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். இதோட கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ விட்டுட்டு நல்லா கருகிராமல் நல்லா வெந்து வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கிறணும். கைவிடாமல் வதக்கிக்கோங்க. ஒரு பக்கமாக கலர் மாறக்கூடாது, அந்த அளவுக்கு வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம்.
இப்போ காயோட ப்ரெஷர் இறங்கிருச்சு. நல்லா வெந்திருக்கான்னு பார்க்குறோம். நல்லா சூப்பராக வெந்துருச்சு. அதோட வெங்காயத்தை சேர்த்துட்டோம். பட்டாணி, ஃப்ரோசன் பட்டாணி இருக்கு இல்லையா, அதையும் இந்த காய்கறி வேக வச்சதோடு சேர்த்தாச்சு. ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். உங்கள் புளியோட புளிப்பை பார்த்துட்டு இந்த காய்க்கும் அரிசிக்கும் தகுந்த அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. நல்லா இருத்து விட்டுறணும். இப்போ நம்ம வறுத்து வச்சது ஆறிடுச்சு. நல்லா ஜம்முன்னு மணத்தோட பொடி பண்ணிட்டோம். இதை கடைசிலையும் போடலாம். நான் வந்து இந்த புளி தண்ணியிலேயே போடுறேன். ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி காட்டமாக இல்லாமல் இருக்கும், அதுக்காக நான் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் மிச்சம் இருந்தால் நீங்கள் பாட்டிலில் போட்டு வச்சுக்கிறலாம், இல்லை தேவையான அளவு மட்டும் கூட நீ பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கிண்டி விட்டுட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பை போட்டுட்டோம். போட்டுட்டு கொதிக்க வைக்கிறோம். நல்லா கொதித்து கொஞ்சம் அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா மணமாக இருக்கும். இந்த நேரத்தில் ப்ரெஷர் இறங்குனா அரிசி பருப்பு நல்லா பாருங்கள், நல்லா குழைய வெந்திருக்கு. சூட்டோட மசிச்சு விட்டுக்கலாம். மசிக்காமல் இருந்துட்டோன்னா நல்லா முழிச்சுக்கிட்டு இருக்கும், பருவமாக இருக்கும். இந்த டிஷ்ஷுக்கு வந்து நல்லா குழைவாக இருக்கணும். அதோட கொஞ்சம் நெய் கூட இருக்கணும். அந்த நெய் இருக்கக்கூடிய ஃபேட்டு இருக்கக்கூடாதுங்கிறக்காக தான் பிரியாணி எல்லாம் நம்ம சேர்க்குறது இந்த பட்டை கிராம்பு, அதுக்காக தான். இதுலேயும் நம்ம அந்த ஃபேட்டை கட் பண்ணுறதுக்காக தான் சேர்க்குறோம். இதில் டெசிகேட்டட் கோகோனட் போகலாம். நான் பச்சையாக இருக்கிற தேங்காய் பூவை நல்லா அரைச்சி இந்த நல்லா கொதித்து பச்சை வாசனை போயிட்டுருக்கிற குழம்புல சேர்த்துட்டேன். ஒரு சிலர் இந்த தேங்காய் சேர்க்காமலும் செய்வாங்க. கொதிச்சிட்டு இருக்க குழம்புல 2 பிரிஞ்சி இலையும் சேர்த்துட்டேன். தாளிக்கும் போது சேர்க்கறதுனால சேர்த்துக்கோங்க, கொதிக்கும் போது போட்டிங்கன்னா அது நல்ல மணமாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதை நம்ம மசிச்சு வச்சுருக்க அரிசி பருப்போட சேர்த்து நல்லா நீர்க்க இருக்கணும். அதாவது நம்ம பொங்கல்லாம் வெண்பொங்கல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். கரண்டியிலிருந்து எடுத்தால் நல்லா ஈஸியாக விழுகணும். அந்த அளவுக்கு நெய்யும் இருக்கணும், தண்ணியும் குழவா வேகிற அளவுக்கு வச்சுருக்கணும். இப்போ பாருங்கள், தாளிச்சிருந்ததை நம்ம தாளித்து வச்சோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துட்டோம். மீதம் இருக்கிற குழம்பு முதலையே எப்போவும் ஃபுல் குழம்பையும் ஊற்றிடாதீங்க. சாதம் ஒரு வேளை ஜாஸ்தியாயிரும் இல்லை குறவாயிரும், அதை பார்த்துட்டு குழம்பு சேர்த்துக்கோங்க. நெய் இதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி வேணும். நான் இப்போ வந்து ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இன்னும் கூட சேர்க்கலாம். நாங்கள் கொஞ்சம் வயசானதுனால கொஞ்சம் குறையாவே சேர்த்துட்டேன். இப்போ நல்லா சுவையான ஒரு bisibelabath ரெடி ஆயிருச்சு.
இது எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல ரெசிபி பார்க்கும் வரைக்கும் நன்றி, வணக்கம்.